உலக நாடுகளே பார்த்து வியந்து போச்சு, எப்படி இந்த மனுஷன் 2 நாட்டுகளுடைய போரை 6 மணி நேரம் நிறுத்திவிட்டு அவங்க குழந்தைகளை வெளியே எடுத்துட்டு போறாங்க. அது மோடி என்கின்ற மனிதனுக்கு நீங்கள் அளித்த ஒத்தை ஓட்டின் காரணமாக, ஒத்தை ஓட்டு காரணமாக. இந்தியாவிலே மோடி என்கின்ற மனிதனுக்கு இவ்வளவு தைரியம் இருக்கு. உலக நாடுகள் இந்தியாவை பார்த்து பயப்படுதுங்க. இந்தியா என்ன முடிவெடுப்பார் என்று உலக நாடுகள் இந்தியாவை பார்த்து கேட்கிறாங்க, பார்க்கிறாங்கன்னா, மோடி என்கின்ற மனிதனுக்கு நீங்கள் அளித்த அந்த ஒத்தை ஓட்டினுடைய நம்பிக்கை மோடி அவர்களுடைய வேலையினுடைய வெளிப்பாடு. ஆனா இன்னைக்கு தமிழகத்துல ஐயா பொய்யா பேசினாங்க 9 வருஷமா. நீங்க பார்த்து 2014 இந்தியாவே மோடி அவர்கள் வேண்டும் என்று சொன்ன பொழுது தமிழகத்துல உங்களுக்கு தெரியும், மக்களை பொய் பேசி தமிழகத்திலிருந்து இவர்கள் பிரதமராக வருவார்கள், இவர்கள் துணை பிரதமராக வருவாங்க. 2019 இன்னொரு பையன் சொன்னாங்க, மோடி ஐயா ஜெயிச்சு வரப்போறதே இல்லை. இப்ப 5 மாநில தேர்தல் நடந்துச்சு. திமுக காரங்க கோயில் கோயிலா போய் யாகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு? ஏன்னா 5 மாநிலம் BJP ஜெயிக்கூடாது, ஜெயிக்கூடாது, ஜெயிக்கூடாது. ஒரு BJP ஜெயிச்சிருச்சுன்னா 2024 வந்துருவாங்க. நான் எலெக்ஷன் ரிசல்ட் வர்றதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொன்னாங்க ஐயா, ராஜஸ்தான்ல ஜெயிக்கிற எழுதி வச்சுக்கங்க, மத்திய பிரதேசல ஜெயிக்கிற எழுதி வச்சுக்கங்க, சத்தீஸ்கர்ல ஜெயிக்கிற எழுதி வச்சுக்கங்க, தெலங்கானாவிலே பெரிய கட்சியாக உருவாகின்றோம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு சொன்னதுபடி 3 மாநிலங்களும் வென்று மிகப்பெரிய அளவிலே மக்களுடைய ஆதரவை பெற்று நாம் மறுபடியும் ஆட்சிக்கு வந்திருக்கின்றோம். இன்னைக்கு நம்ம அனைவருக்குமே தெரியும், திமுக நண்பருக்கும் தெரியும், மோடி அவர்கள் 2024 ஆட்சிக்கு வரப்போவது உறுதி என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்ம அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். இதுல உங்க முன்னாடி நான் வைக்கிற வேண்டுகோள் ஐயா, எம்பி இருக்கா, நம்ம எம்பி அண்ணனே எடுத்துக்குவோம். அவர் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்திருக்கார். அந்த எம்பி செய்த ஒரே சாதனை என்ன நீங்களே சொல்லுங்க. 5 ஆண்டுகளாக உங்க எம்பி செய்த சாதனை என்ன? வேறங்க ஐயா? சரிங்க ஐயா. ஐயா வீட்டை விட்டு வெளியே வரல, வேலை செய்யல, எல்லா பதில்கள் இருந்தாலும் கூட உங்க எம்பி செஞ்ச சாதனை என்னன்னா, ஒரு எம்பியாக இருந்தால் ஒரு இலவச டெலிபோன் கிடைக்கும், அதை பயன்படுத்தினார். ஏர் இந்தியா விமானத்துல 12 முறை போயிட்டு வர்றதுக்கு பாஸ் கொடுப்பாங்க, அதை பயன்படுத்தினார். பாராளுமன்ற கேன்டீன்ல 30 ரூபாய்க்கு மத்தியானம் சாப்பாடு கிடைக்கும், போய் சாப்பிட்டார். இதை தவிர ஏதாச்சும் செஞ்சாருங்களாங்கிற கேள்வியை நான் கேட்கிறேன். ஏன்னா எனக்கு பக்கத்துல 2 முன்னாள் எம்பிக்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அண்ணனும் எம்பியா பாராளுமன்றத்துக்கு போயிருக்காரு, கே பி ராமலிங்கன் எம்பியா பாராளுமன்றத்துக்கு போயிருக்கிறார். அதனால் 2 எம்பிக்களையும் வைத்துக் கொண்டு சொல்லுகின்றேன், அண்ணா இந்த 3 தவிர வேற ஏதாவது செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்காங்கன்னு?
பார்லிமெண்ட்ல ஒரு கேள்வி கூட கேட்கலங்கிறாங்க ஐயா. எந்த பிரயோஜனம் இல்லாத இந்த பாராளுமன்ற உறுப்பினரை நீங்கள் 2024 தேர்தலில் நீங்கள் நீக்கி வேண்டும். மக்கள் நீங்க தாங்க கடவுள். நீங்க பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு நமக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நீங்க இருந்து கொடுக்கணும் ஐயா. கட்டாயமாக நீங்கள் கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோள் நாங்கள் வைக்கிறோம் ஐயா. ஏன்னா இன்னைக்கு நம்முடைய சகோதரிகள் இங்க நின்றுட்டு இருக்கிறாங்க, நம்முடைய தாய்மார்கள் சகோதரிகள் நின்று இருக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்கம்மா, 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு போறவங்க யாராச்சும் இருக்கிறீங்களா? சரி, கிராமத்துல இருந்து யாராச்சும் வந்திருக்கிறீங்களா? ஏன்னா ஆத்தூர் சட்டமன்றம் சரி வந்திருக்கலாம், சில பேர் கை தூக்குறீங்க. இன்னைக்கு மோடி ஐயா வந்த பிறகு திமுக காரன் பணம் கொடுக்குறாங்கம்மா. பொங்கல் தொகுப்புக்கு பணம் அறிவிச்சிருக்கிறாங்களா? இல்ல அண்ணே, அது எப்பவுமே திமுக காரனை பொறுத்த வரைக்கும் அறிவிக்க மாட்டான். எதிர்கட்சி எல்லாம் கேட்கணும்னு நினைப்பான். நாம கேட்டதுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவார், எங்க அப்பா வந்து மகளிர்களை கைவிட மாட்டாரு, கட்டாயமா கொடுப்பார். ஒரு 15 நாள் பிபி ஏத்துவாங்க. அப்புறம் மூத்த அமைச்சர்கள் வந்து தளபதி வந்து சகோதரிகளுக்கு பணம் கொடுக்காம பொங்கல் எங்க தளபதி கொண்டாடவே மாட்டாரு, கட்டாயமா பணம் கொடுப்பாங்க. இந்த பில்டப் எல்லாம் கொடுத்து 20 நாள் கழிச்சு பணம் கொடுப்பான். அதுல உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். இந்த திமுக பொங்கல் தொகுப்பு இன்னைக்கு பணம் அறிவிக்கவில்லை என்றாலும் கூட 20 நாள்ல பணம் வரத்தான் போதுங்க. இந்த டிராமா எல்லாம் பண்ணுவானுங்க. இது செட்டிங்கு. 70 வருஷமா தாத்தா காலத்திலிருந்து இதையே பண்ணி பண்ணி இந்த அரசியலை நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை 1000 ரூபாயை கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாய் எப்படி நம்ம சகோதரி போய் வாங்கணும்? ரேஷன் கடை முன்னாடி கை கட்டி நின்னு அந்த திமுக காரன் மிராஸ்தாரர் துறை அவன் 12 மணிக்கு வருவான், அது வரைக்கும் நின்னு, அதுக்கப்புறம் அவனே ரிசர்வ் பேங்க்ல போய் பிரிண்ட் அடிச்சு அந்த பணத்தை எடுத்துட்டு வந்த மாதிரி பில்டப் கொடுத்து, அவன் கொடுக்கிற 1000 ரூபாய்க்கு 10,000 போட்டோ எடுத்து, இந்த ரேஷன் கடையில 2 ரூபா அரிசிக்கு மஞ்சப்பை கொடுக்கிற மாதிரி 32 ரூபா மோடி ஐயாது, 2 ரூபா இவங்களுக்கு, இந்த டிராமா எல்லாம் பண்ணி 1000 ரூபாய் இந்த கையில வாங்கினீங்கன்னா அந்த கையில புடுங்கிட்டு போயிடுவான். ஏன்னா கரண்ட் பில்லை ஏத்தியாச்சு, சொத்து வரி ஏத்தியாச்சு, பால் விலை ஏத்தியாச்சு, தயிர் விலை ஏத்தியாச்சு. நீங்க தப்பி தவிர ஐயோ பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டான்னு வாங்குனீங்கன்னா இந்த கையில 2 நாள் 1000 ரூபாய் காணாம போயிடும். நம்ம சகோதரிகளுக்கு ஒரு வார்த்தை நான் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு ஆண்டுக்கு மோடி ஐயா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணம், அக்கவுண்ட் மூலமா வர்ற பணம் மட்டுமே 8.5 லட்சம் கோடி ரூபாய். எவ்வளவுங்க ஐயா? 8.5 லட்சம் கோடி ரூபாய் இந்தியாவிலே நம்முடைய வங்கி கணக்குக்கு பணம் வருது. விவசாய பெருமக்கள் அண்ணே 6000 ரூபாய் வருதுன்னு எனக்கு, அண்ணே பயிர் காப்பீடு திட்டம் போட்டிருக்கேன் அதுல வந்துருச்சுன்னு எனக்கு, அண்ணே நான் வந்து மோடி ஐயா சப்சிடி சிலிண்டர் வாங்குறேன் 300 ரூபாய் வந்துருச்சுனே, அண்ணே நான் வீடு ஒண்ணு போட்டிருக்கேன் 2,55,000 ரூபாய் பணம் வந்துருச்சுனே, மானியம் வந்துருச்சுனே.
ஐயா வந்துருச்சுங்கிறாங்க. ஆனா நான் எதுவும் பொய்யெல்லாம் சொன்னீங்கன்னே, உண்மைதான் சொல்றேன். ஆனா வந்துச்சுன்னு எனக்கே தெரியாது, BJP காரங்களுக்கே தெரியாது மோடி ஐயா பணம் அனுப்புறது. அண்ணே நான் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலிருந்து எனக்கு வார வாரம் மோடி ஐயா சம்பளம், நாங்கள் கூலி என்று சொல்ல மாட்டோம், சம்பளம் உங்களுடைய வேலை அது. வார வாரம் சம்பளம் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்து உட்கார்ந்து. அதுபோல ஒரு வருஷத்துக்கு 8.5 லட்சம் கோடி ரூபாய் போட்டோ எடுக்காம, உங்களை வெயில்ல நிக்க வைக்காம, மஞ்சப்பை கொடுக்காம, ஸ்டிக்கர் ஒட்டாம, தண்டோரா போடாம, எங்க தளபதி ஆட்சியிலே கொடுக்கிறோம் கொடுக்கிறோம்னு சொல்லாம, ஒருவேளை வாங்கிட்டா பொன்முடி போன்ற அமைச்சர்கள் ஓசி ஓசி என்று திட்டாம, சத்தமே இல்லாம எங்க அம்மா ஒரு மௌன புரட்சி இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. 8.5 லட்சம் கோடி ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்குக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஒரு ஆண்டாலும் இவன் கொடுக்கிற 1000 ரூபாய்க்கு இவன் அடிக்கிற அந்த டைலாக் இருக்குது பாருங்க. அதான் நம்ம ஆட்சிக்கும் திராவிட மாடல் ஆட்சிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். நாங்கள் அதை உங்களுடைய உரிமையாக பார்க்கின்றோம். விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் வங்கி கணக்கு வருதாங்க ஐயா, உரிமை. மோடி வீட்டுக்கு 2,55,000 ரூபாய் மானியம் வருதா, உரிமை. ஒரு கேஸ் சிலிண்டர், மானிய கேஸ் சிலிண்டர், மோடி ஐயா கேஸ் சிலிண்டர் 300 ரூபாய் மானியம் வருதா, உரிமை. ஆனா திமுக காரனை பொறுத்த வரைக்கும் அது ஓசி. பொன்முடி அவர்களை பொறுத்தவரை ஓசி. தாய்மார்களுடைய சாபம் தான் இன்னைக்கு பொன்முடி அவர்களை ஜெயில கொண்டே உட்கார வச்சிருக்கு. அண்ணே உண்மையாலுமே இந்த முதல் ரோல் இருக்கிறவங்களை மேல கூப்பிட்டு மைக்ல பேச வைக்கணும். என்னை விட அருமையா பேசுறாங்க. அண்ணா இந்த பாயிண்ட் பேசுங்க, அண்ணா இந்த பாயிண்ட் பேசுங்க, இந்த பாயிண்ட் பேசுங்க. அதனால் சகோதர சகோதரிகளே, நான் உங்களிடம் கை கூப்பி வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னன்னாங்க ஐயா, என்னன்னாங்க அம்மா, பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரு வரலாற்று பிழையை நாம் செய்துவிடக் கூடாது. 2024 பாராளுமன்ற தேர்தல் என்பது இந்தியாவுடைய வளர்ச்சிக்கான தேர்தல், இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கான தேர்தல். அந்த வரலாற்று பிழையை செய்யாம ஐயா, 2024 மோடியோடு நாம், நம்மோடு மோடி என்று மோடி அவர்களுக்கு நாம் அனைவரும் நம்முடைய வாக்குகளை அளித்து தமிழகத்திலே 39 பாராளுமன்ற உறுப்பினர்களையும் கூட பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும் என்று அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்துவிட்டு, அதே நேரத்தில் ஆத்தூர்ல இருக்கின்றோம். படையாச்சியூர், கல்லேரிப்பட்டி, குமாரபாளையம், பனைமடல், இடையார்பட்டி, தும்பல் 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வாழப்பாடி ஆத்தூருக்கு தினமும் வர்றாங்க. எப்படிங்க ஐயா வர்றாங்க? மீன் போல ஆத்துல நீந்தி நீந்தி வர்றாங்க.
இத்தனை ஆண்டு காலமாக இந்த கிராமத்தை இணைப்பதற்கு ஒரு பாலம் கூட இல்லாம ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில இவர்கள் வளர்ச்சி என்று சொல்லுகின்றார்கள். கிட்டத்தட்ட 10 கிராம மக்கள் இன்னைக்கும் தண்ணியிலே நடந்து வெளியே வர்றாங்க. இரவு நேரத்துல கடக்கிறாங்க, மழை காலத்துல கடக்கிறாங்க. அதை இவர்களால் செயல்படுத்த முடியல. ஒரு பாலத்தை இவர்களால் கட்ட முடியல. ஒரு ஆத்து பாலத்தை கட்ட முடியாத ஒரு திராவிட மாடல் அரசு தமிழகம் முன்னேறி விட்டது என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு இந்த 10 கிராம மக்களும் சாட்சி. அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னையா முன்னேறிடுச்சு, நாங்க ஆத்துல புடவை இருந்தாலும் புடவையினுடைய கஷ்டமா நடந்து போறோம், இளைஞர்கள் பெரியோர்கள் இருந்தாலும் வேட்டியை கட்டிட்டு நடந்து போறோம். ஒரு பாலம் இல்லாத ஒரு ஆத்தூர் தொகுதியிலே 10 கிராம மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்முடைய வசிஷ்ட நதி இருக்குதுங்க ஐயா, உங்களுடைய ஊர்ல இருக்கு புண்ணிய நதி. சமீபத்தில் நம்முடைய மத்திய அரசுடைய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இந்தியாவிலே 351 நதியை கணக்கு போட்டாங்க, கணக்கிட்டார்கள். 351 நதியிலே எந்த நதியிலே மாசு அதிகமாக இருக்கு? எந்த நதியில ஐயா மாசு அதிகமா இருக்கு யாருக்காச்சும் தெரியுங்களா? இந்தியாவில் இருக்கக்கூடிய 351 நதியில மாசு அதிகமாக நீரை பயன்படுத்த முடியாத முதல் நதியாக இருப்பது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய வசிஷ்ட நதி. இந்தியாவில் இருக்கக்கூடிய 351 நதியில மாசு அதிகமாக இருக்கக்கூடிய நதி நம்ம நதி. என்னையா பொருளாதாரம் பேசுறாங்க இவங்க? என்னங்கம்மா இவங்க வந்து வளர்ச்சியை பத்தி பேசுறாங்க? வசிஷ்டர் காலத்திலிருந்து இருக்கக்கூடிய நதி ஒரு புண்ணிய நதியை உங்களால காப்பாற்ற முடியும். அந்த நதியினுடைய தண்ணீரை தூய்மையாக வைத்துக் கொள்ள முடியவில்லை. இந்தியாவிலே மாசுபடிந்த நதி இருக்கக்கூடிய ஆத்தூர்ல என்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். இவர்களுக்கு வளர்ச்சியை பத்தி தெரியாதுங்க ஐயா, இவர்களுக்கு ஆட்சியை பத்தி தெரியாது, ஏழை மக்களுடைய நலனை பற்றி தெரியாது, இளைஞர்களுடைய முன்னேற்றத்தை பற்றி தெரியாது, அடுத்த கட்டம் தமிழகத்தை எப்படி கொண்டு செல்வது என்பது தெரியாது. இவர்களுக்கு தெரிந்த 3 வார்த்தை: குடும்பம், கொள்ளை, ஜாதி. இந்த மூன்றை வச்சுதான் அரசியல் நடக்குது. ஜாதியை வச்சு பிரிவினை பற்றி, கொள்ளையடி, குடும்ப அரசியல் நடத்து. திமுகவினுடைய 3 அஸ்திரம் இது மட்டும்தானே தவிர புதிதாக இவர்களிடம் ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒரு பொய்யா பேசுறாங்க. நேற்று நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி, யாருகிட்ட பொய்யுங்க? நரேந்திர மோடி ஐயாட்ட பொய். நேற்று மேடையிலே நரேந்திர மோடி ஐயா திருச்சியில் இருக்கிறாங்க. உடனே முதலமைச்சர் சொல்றாங்க, தமிழ்நாட்டுக்கு எதுவுமே வரமாட்டேது, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க ஐயா. எப்பவுமே ஒன்றிய என்ன சொல்லுவாங்க, ஒன்றியன்னு சொல்லுவாரா, ஒன்றியம்பாங்க. நேத்து பாரதம் பாருங்க, ஏன்னா 2024 யார் ஆட்சிக்கு வர்றாங்கன்னு தெரியும், ஒன்றியத்திலிருந்து டைவடிச்சு மாத்திரா பாரதத்தை அப்படின்னு. பிப்ரவரியில எல்லாம் மோடி ஐயா வந்தாங்கன்னா இப்ப எப்படி நிக்கிறாங்களோ 90 டிகிரி குமிஞ்சிருப்பாங்க. மார்ச்ல மோடி ஐயா வந்தாங்கன்னா 135 டிகிரி குமிஞ்சிருப்பாங்க. ஏப்ரல்ல மோடி ஐயா தமிழகத்திலே வந்தால் சாஷ்டாங்கமாக விழுந்திருப்பார். அவங்களுக்கு தெரியும் இந்திய மக்களும் தமிழக மக்களும் எங்க இருக்காங்க. தமிழ்நாடு தனிநாடுன்னு சொன்னவங்க, ஒன்றிய அரசுன்னு சொன்னவங்க இன்னைக்கு பாரத பிரதமர் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மேடையிலே நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா கேட்கிறாங்க, ஐயா தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்கல.
மோடி ஐயா அதன் பிறகு மைக்கு பிடிச்சாங்க. அவங்க சொன்னாங்க, நம்ம மோடி ஐயாவை பத்தி உங்களுக்கு தெரியும், ரொம்ப நாகரீகமாக அரசியல் பேசக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். அவங்க சொன்னாங்க, ஐயா 10 ஆண்டுகள் காங்கிரஸ் இந்தியாவிலே ஆட்சியில் இருந்த பொழுது, 10 ஆண்டுகள் 2004 14 வரை டெல்லியில் இருந்து மாநில அரசுகளுக்கு வந்த மொத்த பணம் 30 லட்சம் கோடி. 9 ஆண்டுகள் நாங்கள் ஆட்சியில் இருந்திருக்கின்றோம். நாங்கள் மாநிலங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பணம் 120 லட்சம் கோடி, 4 மடங்கு அதிகப்படுத்தி இருக்கின்றோம். ஸ்டாலின் ஐயாக்கு புரிஞ்சுதான் தெரியல, ஆனா உட்கார்ந்து இருந்தார் மேடையில். அதன் பிறகு மோடி ஐயா சொன்னார், ரயில்வே துறைக்கு யூபிஏ காங்கிரஸ் காலத்தில் எவ்வளவு பணம் வந்திருக்கிறதோ எங்களுடைய ஆட்சி காலத்திலே 3 மடங்கு ரயில்வே கொடுத்திருக்கிறோம். ரோடு போடுறதுக்கு எவ்வளவு பணம் காங்கிரஸ் காலத்துல வந்துச்சோ 2.5 மடங்கு பணம் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றோம். அப்ப முதலமைச்சர் அவர் எதுவும் கேட்காம அப்படியே உட்கார்ந்துகிட்டே இருந்தார். ஆனால் சகோதர சகோதரிகளே, 9 ஆண்டுகள்ல மத்திய அரசு தமிழகத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய பணம் மட்டுமே 10,76,000 கோடி ரூபாய். இந்தியாவில் எந்த மாநிலத்திற்கும் கொடுக்காத ஒரு பணம் நம்முடைய தமிழகத்திற்கு பாரத பிரதமர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்.